நம்ம எல்லாருடைய வீடுகள்லையும் பாத்திரங்களை சுத்தம் பண்ண நம்ம ஸ்க்ரப்பர்ஸை தான் யூஸ் பண்றோம். ஏன்னா ஸ்க்ரப்பர்ஸ் தான் பாத்திரத்துல இருக்கிற அழுக்குகளை கொஞ்ச நேரத்திலேயே அதுவும் ரொம்ப நீட்டா நீக்கிடும். ஆனா இதே ஸ்க்ரப்பர் நம்முடைய உடல் நலனுக்கு ரொம்ப பெரிய எதிரியாவும் அமையுதுங்க. அது எப்படி? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாத்திரங்களை எல்லாம் ஸ்க்ரப்பர்ஸை வச்சு கிளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஸ்க்ரப்பர் அல்லது ஸ்பாஞ்ச் இடுக்குகளை கழிவறையை விட அதிக அளவிலான பாக்டீரியா இருக்கு அப்படின்னு ஆய்வுகள்ல தகவல் வந்திருக்கு. இதனால நமக்கு லேசானதிலிருந்து கடுமையான குடல் மற்றும் தோல் சார்ந்த நோய்கள் வரக்கூடிய அபாயம் காத்திருக்கு. சோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நம்மளை நாம காத்துக்கிறதுக்கு ஸ்க்ரப்பர்ஸை ஒரு வாரத்திலிருந்து ரெண்டு வாரங்கள் வரைக்கும் மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க. ஸோ அப்பப்போ சூடான தண்ணீர்ல ஸ்க்ரப்பர்ஸை நல்லா கழுவியதுக்கு அப்புறமா வெயில காய வச்சு மறுபடியும் யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஸ்க்ரப்பர் தேஞ்சிருந்தாலோ அல்லது லேசான துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சாலோ உடனடியா அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. கொஞ்சம் அலட்சியம் இருந்தா போதுங்க, உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை இந்த ஸ்க்ரப்பர்ஸ் ஏற்படுத்திடும். ஸோ அதற்கான காரணங்கள் புரியாம நம்ம ரொம்ப நாட்கள் சிரமப்பட வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு சில்வர் கம்பி மாதிரியான ப்ரஷ்ஷையும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதுவும் அப்பப்போ நம்ம தட்டுகள்ல இடுக்குகளை சிக்கிக்கும். ஸோ அதுவும் நம்ம உடம்புக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே பெட்டர் திங் என்னன்னா, பழையபடி நம்ம தேங்காய் நார்களை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது.